வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு கிலோ மேல் இருப்பவர்கள் செய்யக்கூடிய முக்கியமான ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இதுல ஆண் பெண் இருவரும் செய்யலாம் தாராளமா இந்த பயிற்சி என்பது. இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்த வார்ம் அப் எக்ஸசைஸ்ன்றது பார்க்கின்றோம். இதுல உடல் பருமன் பார்க்கும் பொழுது நம்மளுடைய அந்த உணவு கோட்பாடு என்பது சரியாக இருக்க வேண்டும். இது முக்கியமா கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். பசி எடுக்கும் பொழுது உணவு எடுப்பது என்பது மிக சிறந்த ஒன்றாக நம்ம எடுத்துக்கொள்ளலாம். இரவுல பாத்தீங்கன்னா அதிகமா ஜீரணமாகக்கூடிய உணவுகள் எடுக்க வேண்டாம். இது முக்கியமா கடைபிடிக்கணும். அதே போல நம்ம எவ்வளவு சீக்கிரம் நைட்ல வந்து உணவு எடுக்கின்றோமோ அந்த அளவுக்கு நல்லது. ஏன்னா உணவு எடுத்த பிறகு பாத்தீங்கன்னா நம்மளுடைய ஜீரணம் என்பது ஒரு நாலு மணி நேரம் டெஃபினட்டா ஆகும். இப்ப நம்ம பத்து மணிக்கு உணவு எடுக்கிறோம்னா ரெண்டு மணி வரைக்கும் ஜீரணம் கண்டிப்பா ஆகும். இப்ப எட்டு மணி நேரம் தூக்கம் என்பது பாத்தீங்கன்னா அதுல இருந்து கால்குலேட் பண்ணும். அதனால நீங்க எவ்வளவு சீக்கிரம் உணவு எடுக்கின்றீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. இதுல நான்வெஜ்ஜை பொறுத்த வரைக்கும் காலையில, அதாவது நீங்க ஒரு மதிய நேரத்துல எடுப்பது ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். இரவு நேரத்துல எடுப்பது என்பது சற்று தவிர்ப்பது நல்லது. என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஜீரணம் வந்து டைமிங் வந்து அதிகமாகக்கூடிய ஒரு விஷயங்கள். அதனால முடிஞ்ச அளவுக்கு மத்தியானம் எடுத்துக்கொள்வது நல்லது. இதுல நைட்ல எடுக்கும் பொழுது தயிர் எடுக்க வேண்டாம், நெய் எடுக்க வேண்டாம், கீரை எடுக்க வேண்டாம். அதே போல கசப்பு வாய்ந்த பொருட்கள் வந்து இரவுல எடுக்க வேண்டாம். இந்த பரோட்டா அது போல பொருட்களும் இரவுல எடுக்க வேண்டாம். இது கொஞ்சம் தவிர்த்து கொள்வது நல்லது. இப்போ நம்ம பயிற்சிகளை பார்க்கலாம். இப்போ ஒரு வார்ம் அப் எக்ஸசைஸ் செய்யலாம். இதுல ஹெட் ரொட்டேஷன் வந்து இப்படி செய்யலாம். ஃபுல்லா ரொட்டேட் பண்ண வேண்டாம். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை போதும். அப்புறம் கைகள் இப்படி போகும்போது மூச்சு காத்து இழுப்போம், இப்படி பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை போதும். அப்புறமா கைகள் இப்படி வைத்துக் கொள்கின்றோம். இப்படி வச்சுட்டு அப்படின்னா இப்படி கூட வச்சுக்கலாம், தவறு இல்லை. இதுல ஒரு அஞ்சு எண்ணிக்கை. இதுல இந்த ட்விஸ்ட் ஆகும் பொழுது உங்களுடைய இடுப்பு ஸ்தானத்துக்கு ரொம்ப நல்லது. இப்ப கைகள் மேல கொண்டு வரும். இப்படி வைத்துட்டு இது போல ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இதுல கைகள் இப்படி வைத்துக் கொள்கின்றோம். வச்சுட்டு ஆஃப் சிட்டிங் செய்யலாம். இது போல ஃபுல்லா உட்காரணும்னு அவசியம் இல்லை. ஃபுல்லா உட்காரும் பொழுது இப்படி உட்காரணும். இது ரொம்ப உடல் பருமன் இருப்பவர்கள் அமர முடியாது. அதனால இந்த ஆஃப் சிட்டிங் போதும். ஒரு அஞ்சு எண்ணிக்கை போதும். அதே போல இப்போ ஃபார்வர்ட் பெண்டிங். ஃபார்வர்ட் பெண்டிங் வந்து ரொம்ப முன்னால வளைய வேண்டாம், இந்த அளவுக்கு போதும். முன்னால வளையும் பொழுது மூச்சு காத்து வெளியில போகும். பின்னாடி வரும்பொழுது மூச்சு காத்து என்பது இழுக்கப்படுகிறது. இது போல ஒரு ஐந்து எண்ணிக்கை செய்யலாம். இப்போ கை இப்படி வச்சுட்டு இது போல ஒரு அஞ்சு எண்ணிக்கை செய்யலாம். இப்போ கால்கள் இது போல அகட்டிட்டு உங்களால கீழே இப்படி தொடரணும்னு அவசியம் இல்லை, இது செய்யலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா வித் நம்ம வால் சப்போர்ட்டோட இப்படி வைத்துக் கொள்ளலாம். இப்படி வச்சுட்டு கால்களை இப்படி கொண்டு வரலாம். அதாவது கைகள் இப்படி வச்சுட்டு இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இந்த கால் செய்யறோம்னா உங்களால இப்போ இந்த அளவுக்கு உயர்த்த முடியல, இப்போ இந்த அளவுக்கு வைத்துக் கொள்ளலாம், தவறு இல்லை. இது உங்களால முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணலாம், தவறு என்பது கிடையாது. இப்போ நம்ம கீழே அமர்ந்து கொண்டு இதுல ஒரு அஞ்சுல இருந்து பத்து எண்ணிக்கை செய்யலாம்.
இதெல்லாம் கொஞ்சம் டைஸ் கொஞ்சம் ரிலீஃப் ஆகும். மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு ரொம்ப மிக சிறந்த ஒரு பயிற்சின்னு சொல்லலாம். இப்போ இது போல வால் சப்போர்ட் நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். இதுல ஒரு ஐந்து எண்ணிக்கை இருக்கலாம். கால்களை மேல உயர்த்தும் போது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலையில சராசரி மூச்சு ஒரு ஐம்பது எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். இதுல நீங்க செய்யும் பொழுது உங்களுடைய பெல்லிக்கு ரொம்ப நல்லது, டயபெட்டிக்கு ரொம்ப நல்லது. பெண்களுக்கு பாத்தீங்கன்னா பெண்களுக்கு உண்டான எல்லா பிரச்சனைக்கும் முக்கியமான ஒரு நிலைன்னு சொல்லலாம். யூரின் இன்ஃபெக்ஷனுக்கு ரொம்ப நல்லது, பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது. இதுல ஒரு ஐம்பது எண்ணிக்கை செய்யலாம். சாதாரண மூச்சு. இப்போ இன்னொரு பயிற்சி அதே போல இப்படி கால்கள் கொண்டு வரோம். இதுல ஒரு ஐம்பது எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். இதுல ஒரு ஐம்பது எண்ணிக்கை. இப்போ இரண்டு காலையும் சேர்த்து கொண்டு வரோம். இதுல ஒரு ஐம்பது எண்ணிக்கை. இந்த நிலையில இருந்துட்டு, அதாவது கைகள் இப்படி கொண்டு வரோம். ஃபுல்லா உயரெல்லாம் உயர்த்த வேண்டாம். இப்போ இந்த நிலை போதும். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். இந்த நிலைக்கு செல்லும் பொழுது மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். அந்த நிலையில சராசரி மூச்சு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை அப்படியே இருக்கலாம். இது ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது. பேக் பெயினுக்கு ரொம்ப நல்லது, சக்கரவியாதிக்கு நல்லது, ஒபிசிட்டி குறையும்.
இந்த பயிற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இதுல ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தவும்.